சரி, எழுதிட்டீங்களா எல்லாருமே? சரி, அடுத்து எழுதுங்க. ரெண்டாவது இருக்கு ஹெட்டிங் பாருங்க. ரெண்டாவது ஹெட்டிங், சடத்துவ மின்வாய்களை கொண்டு உருகிய NaCl திரவத்தை மின்பகுத்தல். ரெண்டாவது ஹெட்டிங், சடத்துவ மின்வாய்களை கொண்டு உருகிய NaCl திரவத்தினை மின்பகுத்தல். உருகிய NaCl திரவம். சரி, இதுக்குரிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செட்டப் பண்ணி பார்ப்போம். பிளாட்டினம் அல்லது கார்பன் மின்வாய்கள். எங்களுக்கு நேர் முடிவிடம் மறை முடிவிடத்தை முத விளங்கணும். பெரிய கோடு நேர் முடிவிடம், சிறிய கோடு மறை முடிவிடம். அப்போ இது நேர் முடிவிடம், இது மறை முடிவிடம். நேர் முடிவிடம்னா இந்த மின்வாய் நேர் முடிவிடம், இந்த மின்வாய் மறை முடிவிடம். இந்த மின்வாய் வந்து எங்களுக்கு அனோடு, இந்த மின்வாய் எங்களுக்கு கேதோடு. சரிதானே? இதான் ரெண்டு விஷயம். சரி, இப்போ இவர் யார் எங்களுக்கு? ஒரு உருகிய NaCl திரவம். இவர் யாரு? உருகிய NaCl திரவம். உருகிய NaCl திரவம். வேற யாருமே அயன்கள் நீர் போடல. விளங்குச்சா? ஏக்வஸ் இல்லை, சாலிட் எடுத்து அப்படியே மெல்ட் பண்றீங்க. அதாவது நாங்கள் இப்போ ஒரு சோடியம் குளோரைட் சாலிட் எடுத்துட்டு ஒரு ஹீட் பண்றீங்க. ஹீட் பண்ணி இதை சோடியம் குளோரைட் லிக்விடாக மாற்று. சரியா? சோடியம் குளோரைட் லிக்விடாக மாத்துறீங்க. கிட்டத்தட்ட 801 பாகை சியை விட அதிக வெப்பநிலை.
வழங்கி இதை லிக்விடாக மாற்றுறீங்க. என்ன டிஃப்ரெண்ட்னா இது ரெண்டுலேயுமே Na plus Cl minus அயன்கள் இருக்குது. அது முதலாவது ஒற்றுமை. ஆனால் இன்னொரு விஷயம், ரைட், இந்த திண்ம அயன்கள் அசையாது. இங்கே திரவ நிலையில் இருந்த அயன்கள் என்ன செய்யும்? எங்களுக்கு அசையும். திண்ம அயன்கள் அசையாதுன்னு சொன்னா இவங்க மின்ன கடத்தாது. உருகிய நிலையில திரவ அயன்கள் அசையும்னு சொன்னா இவங்க மின்னை கடத்தும். இவ்வளோ தான் டிஃபரெண்ட். இல்லைங்க? எனவே அதை ஒரு 801 பாகை சிக்கு மேலே போட்டு உருக்கி நாங்கள் இந்த திரவத்தை பெற்றுக்கொள்கிறோம். அப்போ இதுக்குள்ள அயன்கள் யார்? Na plus Cl minus Na plus திருப்பி Cl minus Na plus Cl minus எப்படி வேணும் என்ன இப்படி காணப்படும். Right, Cl minus, right, Cl minus காணப்படும். சொன்னது கிளியர்? ரைட். ஏன்னா ரெண்டு அயன்கள்னால ஏனைய மின்பகுப்பை விட இங்கே உள்ள இலகுத்தன்மை என்னன்னா ரெண்டு அயன்கள், எனவே ரெண்டு தாக்கத்தை தீர்மானிக்கிறது ரொம்ப லேசு. ரைட், சொல்லுங்க பாப்போம். இங்கன்னு கதோடு நோக்கி அயன் அசைற அயன்கள் யார்? கற்றாயன். அப்போ Na plus எல்லாருமே இங்கிட்ட அசையும். இந்த Na plus இங்கிட்ட அசையும், சரியா இல்லையா? Na plus இங்கிட்ட அசையும், அங்கிட்டு Cl minus அதாவது இந்த Na plus வந்து இந்த Na plus கதோடு நோக்கி போகிறாரு, அனோடு நோக்கி இல்லை. விளங்குச்சா? அங்கிட்டு போயிடுவார், அப்படியே இழுக்கப்படும். வேறு தானே சொன்ன விஷயம் என்ன? அனோடு நோக்கி அந்நயன்கள் வரும். அப்போ என்ன ரியாக்ஷன் பாசிபிள்னு சொல்லுங்க. அனோடு தாக்கம். இப்போ கேத்தோடு தாக்கம் நம்ம எழுதுவோம். அனோடு தாக்கம் என்னது? அனோடு தாக்கம் சொல்லுங்க எனக்கு. ஆக்சியேற்றல் தான் நடக்கணும். அனோட்டில் நடக்கிறது ஆக்சியேற்றல். ரைட், சொல்லுங்க எனக்கு. Cl minus பௌதிக நிலை ரொம்ப முக்கியம். திரவ நிலையில இருந்து என்ன செய்வார்? Cl2 கேஸாக போவார். அப்போ ரெண்டு Cl minus ரெண்டு இலத்திரன், அவ்வளோதானே. சோடியம் அடுத்து கதோட்டில் கதோடு தாக்கம், cathode reduction, sodium plus liquid இலத்திரனை வாங்கிட்டு சோடியம் லிக்விடாக தான் போகும், சாலிட் ஆகாது. சூடான நிலையில் இருக்கு, குளிர்த்தி தான் நம்ம செய்கிறது இந்த மின்பகுப்பை. லிக்விட் தான் உருவாகும், சாலிட் இல்லை. விலகுனிச்சா? இந்த ரெண்டு மின்பகுப்பு தாக்கங்களை யோசிக்கிறது ரொம்ப லேசு என்ன எங்களுக்கு. ஏன்னு சொல்லுங்க, எந்த விதமான சிக்கலுமே இங்கே இல்லை. எந்த விதமான சிக்கலும் இல்லைனாலுமே அந்த மாதிரி இடங்கள்ல தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது கூட.
சம்திங் இதுகளுக்கு சின்ன குட்டி தியரி ஒன்று இருக்கு, நம்ம விளங்க வேண்டிய ஒரு தியரி ஒன்று இருக்கு. சரி, நாங்கள் வளம் மாதிரி முதல் செஞ்ச மாதிரி மின் ரசாயன தொடர் எடுத்து, சரியா, மின்வாய் அழுத்த பெருமானங்களுக்கு முதல் கொஞ்சம் நாங்கள் பார்ப்போமா? பார்ப்போம் உங்களோட மின் ரசாயன தொடர். சிலபஸில் தரப்பட்ட பெருமானங்களை பார்க்கணும். பாடமாக்க தேவையில்லை, விளங்குதா? பாடமாக்க தேவையில்லை. எடுங்க பார்ப்போம். நான் சொல்கிறது 229 பேஜ் நம்பர் தட்டி விட்டு எடுங்க. 229. சரியா? இப்போ என்ன இருக்குதுன்னா ரெண்டு தேவைன்னா எங்களுக்கு முதலாவது சோடியம் தாழ்த்தல் அழுத்தம் தேவைப்படும், Cl2 தாழ்த்தல் அழுத்தம் தேவைப்படும். ஏன்னா யாரோட தாழ்த்தல் அழுத்தம்? சோடியம் தாழ்த்தல் அழுத்தம், Cl2 தாழ்த்தல் அழுத்தம். ரைட். எப்படி அந்த ரியாக்ஷன் எழுதிக்கிறது நாங்கள் சோடியம் தாழ்த்தல் அழுத்தத்துக்கு சொல்லுங்க பாப்போம். சோடியம் லிக்விட் இலத்திரனை வாங்கிக்கிட்டு அங்கனோட ரியாக்ஷன்ல சாலிட் இருக்கு, அதனால ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. விளங்குதா? அடுத்தது Cl2 case ரெண்டு இலத்திரனை வாங்கிக்கிட்டு Cl- aqueous. அது அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா? என்ன பெருமானங்கள் என்ன கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுங்களேன், ஹைலைட் பண்ணுங்களேன். முதலாவது பெருமானம் எத்தனை? -2.71 வோல்ட். கிளியரா ஹைலைட் பண்ணுங்க அதை. -2.71 வோல்ட். சி பாருங்க 1.36 வோல்ட். சரிதானே? பிளஸ்ல 1.36 வோல்ட். சரி, மின் ரசாயன களத்தை வச்சு தான் நம்ம இப்போ விலங்கி எடுத்துக்க போறோம்னு சொன்னேன். மின் ரசாயன களத்தை வச்சு விலங்கி எடுத்துக்க போறோம். சரி, எனக்கு சொல்லுங்க, ஏ கவனிங்கடா. குறைந்த பெருமானம் ஆக்சியேற்றல் அனோட், கூடிய பெருமானம் தாழ்த்தல் கேதோட். ஆனா அப்படியே எங்க நடக்குது? இவர் என்னன்னு சொன்னேன், இதை வச்சு ஒரு மின் ரசாயன களத்தை உருவாக்குங்களே. இந்த ரெண்டு மின்வாயை வச்சு. இவர் குறைந்த பெருமானம், மின்பகுப்பு மறந்துடுங்க. இப்ப இவர் மின் ரசாயன களமா பாருங்க. இவர் குறைந்த பெருமானம் ஆக்சியேற்றல் அனோட். இவர் எந்த தாக்கத்தில் இருக்காரு? கேதோட். இவருடைய இயல்பு இது, ரெண்டை இணைச்சா, ஆனா இயல்பை மாத்தி இருக்கும். இவர் கூடிய பெருமானம் தாழ்த்தல் கேதோட். ஆனா என்ன நடந்திருக்கு? ஆக்சியேற்றலுக்கு வந்திருக்கு. அதாவது இதை ரெண்டை இணைச்சி வார மின் ரசாயன கள தாக்கத்தின் சுயாதீனத்தன்மையை வெளியிலிருந்து மின்னழுத்தத்தை வழங்கி நான் மாத்திருக்கேன். ஆமாவா இல்லையா? அப்ப எவ்வளவு மின்னழுத்தம் வெளியில இருந்து வழங்கணும்? எப்படி செஞ்சாலும் ஒன்று சொல்லுங்க பாப்பா, எப்படி வெளியில இருந்து வழங்குறது? ஈ நோட் செல் கண்டுபிடிங்க டக்குன்னு. ஈ நோட் செல் E naught cathode minus anode. Cathode என்னது? இவரை பார்க்க எங்கே பாருங்க, எதை பார்த்தாலும் விட சரி வரும், எதை பார்த்தாலும் விட சரி வரும். விளக்கம் மட்டும் தான் தேவை எங்களுக்கு. சரி, அதை எப்படி செஞ்சு காட்டுவேன் உங்களுக்கு? இவர் தானே ஒட்சியேற்றல், இவர் தானே தாழ்த்தல். அப்போ ஒட்சியேற்றல்னா தாழ்த்தல் 1.36 மைனஸ் மைனஸ் 2.71, சரியா இல்லையா? கூட்டுப்பட்டு ப்ளஸ்ல ஒரு விட ஒன்று வரும். இருக்கு சார்? அந்த விடைக்கு மைனஸை போட்டீங்கன்னா அதை வெளியிலிருந்து வழங்குறதுன்னு அர்த்தம். அப்போ அந்த தாக்கம் அப்படி நடக்கும், அது மாறி நடக்கும்னு விளங்கிக்கலாம். அல்லது இதன்படி செய்வோமே. இ நோட் செல்ல சொல்லுங்க, இதன்படி கண்டுபிடிச்சா E naught cell cathode minus anode. Cathode என்னது இங்க? இவர். இப்போ என்னது வரும் எங்களுக்கு? மைனஸ் 2.71 வோல்ட். மைனஸ் அங்கே என்ன இருக்கு எங்களுக்கு? 1.36 வோல்ட். இதை மாத்தினா மைனஸ் 2.71 வோல்ட் மைனஸ், சரி ப்ளஸ் ப்ளஸ் பண்ணிட்டு அதை மைனஸ் பண்ணனா மைனஸ் 1.36 வோல்ட். எப்படியுமே ரெண்டுக்குமே மைனஸ்ல ஒரே தான் வரும், பெருமானம் மாறாது. வேற நினைச்சா. ஆனா அங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய நேரடியாக மைனஸ். அந்த மைனஸ் என்னதை விளங்கப்படுத்துது? வெளியில இருந்து மின்னோட்டத்தை வழங்கணும். விளங்குனிஷா இல்லையா? அந்த பெருமானம் 4.07 வோல்ட். என்ன வர பெருமானம் எத்தனை? 4.07 வோல்ட். இப்படி ஒரு அழுத்தத்தை, இது சுயாதீனமான தாக்கத்துக்கு, அந்த தாக்கத்தை புறம் மாத்தணும்னா வெளியில இருந்து நீங்க 4.07 வோல்ட்டை வழங்கணும். இல்லை, 4.07 வோல்ட்டை வழங்கினா இந்த ரியாக்ஷனை செஞ்சுக்கிறது கஷ்டம். இந்த ரியாக்ஷனை சோடியம் குளோரைட் உருகிய மின்பகுப்பு என்ன செய்யணும்னா, நாங்கள் ஒரு வேர்டை இங்கே கொண்டு வர போகிறோம். மிகை அழுத்தம். என்ன அழுத்தம்? மிகை அழுத்தம், எக்ஸஸ் பொட்டன்ஷியல்னு சொல்றது. நாங்கள் ஒரு மிகை அழுத்தத்தை வழங்கி தான் இந்த ரியாக்ஷனை செய்ய போகிறோம். 4.07 வால்ட் இல்லை. உருகிய சோடியம் குளோரைட் மின்பகுப்புக்கும் NaCl aqueous நீர் கரைசலுக்கும் நாங்கள் வழங்க போறது எங்களுக்கு இப்படி வர பெருமானம் இல்லை, இதை விட கூடிய பெருமானம் ஒன்று நாங்கள் வழங்கி, அதாவது இந்த பேட்டரியோட வோல்டேஜ் 4.07 வோல்ட்னு வைக்காம அதை விட இன்னும் கொஞ்சம் கூட வைக்க போகிறோம். விளங்குனிச்சா? அதாவது ஒரு 0.5 வோல்ட் மாதிரி கொஞ்சம் கூட வச்சு நாங்கள் இந்த மின்பகுப்பு நிகழ்த்துறோம். இதுக்கு என்ன ரீசன் விளங்குதா? மிக அழுத்தம்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் பாடத்திட்டத்தில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம விளங்கிக்கிறோம் என்ன ரீசன். இங்கே உருவாகிற வாயு யாருன்னா, ரைட், இந்த இடத்துல அனோட்ல வெளியேறது Cl2 வாயு, சரியா இல்லையா? அதாவது இப்படி பபிள்ஸ் வரும்.
கதோட்ல படிகிறது NaCl, Na plus liquid. அதுவும் கிட்டத்தட்ட பபிள்ஸ் மாதிரி தான், ஒரு உருகிய திரவம் மாதிரி. முதலாவது ரீசன் அது மின்வாய்கள் விளைவுகளால தடைப்படுறது. விளங்குனுச்சா இல்லையா? இந்த பபிள்ஸ் போயிட்டு இந்த மின்வாயை மறைச்சாருன்னா இன்னொரு Cl மைனஸ்க்கான கவர்ச்சி அங்கே குறையுமா இல்லையா? ஸோ Cl minus ஓடாது, மூவ் ஆகாது. விளங்குனுச்சா? இப்போ நம்ம என்ன செய்யறோம்? சின்ன புஷ் ஒன்று பண்ணுறோம். என்ன அந்த புஷ்? இந்த வோல்டேஜை கூட்டி இந்த அயன்ட இயக்கத்தை கூட்டுறோம். விளங்குனுச்சா இல்லையா? சொன்னது கிளியரா? நியூ சிலபஸ் நல்லா கேட்டுங்க, எந்த விளக்கம் வராதேக்கையும் நல்லா பார்த்துங்க. இங்கே இது மூடிடும், சரியா இல்லையா? இன்னொன்று இந்த மின்வாய்கள்ட உள்ள தன்மை போக போக அரிப்படையலாம் சில நேரம். ரைட்? இதில் உள்ள அயன்கள் குறையலாம் போக போக போக. அயன்களோட குறைவும் கடத்து திறனை பாதிக்கும். அதோட இந்த NaCl ஒரு சிறந்த மின் கடத்தி இல்லை உருகிய நிலையில, நீர்க்கரைசல் நிலையிலையும். அப்போ அந்த Na plus Cl மைனஸையும் பிடிச்சி இயக்குறதுக்கு நான் எக்ஸஸ் வோல்டேஜ் ஒன்று வழங்கணும். அப்போ இங்கே நாங்கள் வழங்குற அழுத்தம் என்னது? மிகை அழுத்தம். விளங்குனுச்சா? அந்த மிகை அழுத்தம் என்னது? இப்போ அதில் அந்த வேர்ட்ல இருந்து என்ன கிளியர் ஆகுது? மின்பகுப்பை நிகழ்த்த வேண்டிய அழுத்தத்தை விட எக்ஸ்ட்ரா வார அழுத்தம் தான் அது. விளங்குனுச்சா? அதான் மிகை அழுத்தம். ரிசோர்ஸை தனியாக எடுத்து வாசிங்கன்னா அதெல்லாம் விளங்காது. கிளியர் தானே என்ன சொல்கிறேன்னு? இப்போ NaCl மின்பகுப்புக்கு தேவையான சாப்டர்ஸ் ஓகே. ரைட். இப்போ உங்களோட டியூட் எடுங்க. டியூட்டில் பாருங்க. ரைட். சடத்துவ பிளாட்டினம் பயன்படுத்தி நீரினை மின் பகுத்தல் முதலாவது. அங்கிட்டு பேஜ் நம்பர் 20 எடுங்க பார்ப்போம். பேஜ் நம்பர் 20ல் சடத்துவ மின்வாயை பயன்படுத்தி உருகிய NaCl மின் பகுத்தல். அப்போ இங்கே நான் உங்களுக்கு தேவையான விஷயம் எல்லாமே நோட் பண்ணப்பட்டிருக்கு. அங்கே உங்களுக்கு தந்தல தேவையான மின்பகுப்புக்கு தேவையான என்னது எங்களுக்கு மின் அழுத்தத்தை துணிகிறது. நீங்கள் இங்கே சைட்டில் எழுதிக்கலாம் தானே? இதை இ நோட் செல் எழுதிக்கலாம் தானே சைடில்? அப்போ அதை எழுதிக்கிட்டே தான் நீங்கள் போகணும். கிளியரா? ரைட். சரிங்க பார்ப்போம். நடக்க முடியாத தாக்கத்தை வெளியிலிருந்து மின் அழுத்தம் ஒன்று வழங்கி நடத்தி காட்டியிருக்கோம். இதுதான் விஷயம். டக்குன்னு செய்யும்.